அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 81, பழைமை. குறள் எண் 801. பழைமை எனப்படுவது யாதெனின் யாதும் கிழமையை கீழ்ந்திடா நட்பு. பழைமை எனப்படுவது யாதெனின் யாதும் கிழமையை கீழ்ந்திடா நட்பு. பழைமை என்று சொல்லப்படுவது எதுவென்றால், நண்பர் உரிமையுடன் செய்தவற்றை பழிக்காமல் உடன்படும் நட்பாகும். பழைமை என்று சொல்லப்படுவது எதுவென்றால், நண்பர் உரிமையுடன் செய்தவற்றை பழிக்காமல் உடன்படும் நட்பாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.